ஆவுடையார் கோவில் அருகே வெள்ளாளவயல் மற்றும் ஆழத்திமனை கிராமத்தில் சாலை வசதியின்றி பொதுமக்கள் அவதி. பெண் எடுக்கவும் வரமாட்டேங்கிறார்கள், பெண் கொடுக்கவும் வரமாட்டேங்கிறார்கள். போராட்டம் நடத்தப் போவதாக பொதுமக்கள் அறிவிப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா அரிமளம் ஊராட்சி ஒன்றியம் திருவாக்குடி ஊராட்சியில் உள்ள வெள்ளாளவயல் கிராமத்தில் செல்கின்ற சாலை சுமார் 2 கிலோமீட்டர் உள்ள சத்திரம்பட்டி கிராமத்தில் ஆவுடையார் கோவில் செல்கின்ற இணைப்பு சாலையுடன் இணைகின்றது. இந்த சாலை சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்னர் திருநாவுக்கரசர் அமைச்சராக இருந்த பொழுது போடப்பட்டதாக கூறப்படுகின்றது. இப்பொழுது இந்த சாலை குண்டும் குழியுமாக மண் சாலையாகவே மாறிவிட்டது. இதன் வழியாக சுமார் 150 குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களும் பொதுமக்களும் பயன்படுத்துகின்றனர். மழைக்காலங்களில் சுத்தமாக இந்த சாலையை யாரும் பயன்படுத்த முடியாதபடி சேரும் சகதியுமாக மாறிவிடுவதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். வெள்ளாளவயல் கிராமத்தில் யாராவது இறந்தால் சுடுகாட்டிற்கு இந்த சாலை வழியே பிணத்தை தூக்கிச் செல்லும் அவல நிலை நீடிக்கின்றது. எனவே இந்த சாலையை உடனடியாக தார் சாலையாக மாற்றியமைக்க வேண்டும் என்று வெள்ளாளவயல் கிராம பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். இதேபோல் திருவாக்குடி ஊராட்சியில் உள்ள ஆழத்திமனை கிராமத்தில் செல்கின்ற சாலையும் மிகவும் மோசமான கப்பி சாலையாக உள்ளதால் அந்த கிராமத்திற்கும் வெளி கிராமத்திலிருந்து யாராலும் பொன் எடுக்கவும் கொடுக்கவும் மறுப்பதாகவும் ஆழத்திமனை கிராம மக்கள் வேதனையோடு தெரிவிக்கின்றார்கள். திருவாக்குடி ஊராட்சி அரிமளம் ஊராட்சி ஒன்றியமாகவும் ஆவுடையார் கோவில் தாலுகாவும் இருப்பதால் இந்த ஊராட்சியை யாரும் கண்டு கொள்வதில்லை என்றும் அரிமளம் ஊராட்சி ஒன்றியத்தில் தேவையான நிதியை ஒதுக்கி தர மறுக்கிறார்கள் என்றும் பொதுமக்கள் வேதனையோடு குற்றம் சாட்டுகின்றார்கள். நாடு சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் அடிப்படை வசதியான சாலை வசதி கூட இல்லாமல் இருப்பது வேதனைக்குரியது.
அரிமளம் ஒன்றியம் திருவாடி ஊராட்சி இந்த வெள்ளாலை கிராமத்தில் இப்போ நிற்கிற பகுதி வந்து வெள்ளாலை கிராமம். இது வந்து இந்த ரோடு வந்து ஆதிதிராவிடர் குடியிருப்பு, குறிப்பாக சொல்லப்போனால் ஆதிதிராவிடர் குடியிருப்புக்கு சொந்தமானது. ரெண்டாவது மயான சாலை, இந்த வழியாகத்தான் மயானத்திற்கு செல்ல வேண்டும். கிட்டத்தட்ட 150 குடும்பங்கள் இருக்கின்றோம். ஆடு மாடுகளை வேட்டி செல்லணும்னா கால்நடைகளை கொண்டு போய் குளங்க அம்மக்கரையில் அம்மக்கரை காட்டோரில் மேய்க்கணும்னா இந்த சாலை வழியாக தான் செல்லணும். அப்புறம் வந்து மற்றபடி விவசாயத்திற்கு போகிறதும் இந்த ரோடு தான். 35 வருடங்களுக்கு மேலே இந்த ரோடு போட்டு இன்னும் மறுபடியும் செப்பனிடவே இல்லை. கவுன்சிலர் ஒன்றிய கவுன்சிலர் வந்து உள்ளூர் தான். ஊராட்சி மன்ற தலைவர் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கார். பல தடவை அவரை மனு கொடுத்தும் எதுவும் நடக்கலை. ஒன்றிய குழு உறுப்பினர் அரிமளத்தில் போய் பல தடவை கவுன்சிலர் சொல்லிட்டாங்க, ஊராட்சி மன்ற தலைவர் சொல்லிட்டாங்க. இருக்கப்பட்ட உறுப்பினர்களை நாங்கள் குழு இது மூலியமாக சொல்லி எதுவும் தீர்வாகலை. இப்போ வருகிற சட்டமன்றத்தில் கண்டிப்பாக புறக்கணிப்போம், ஓட்டு போட மாட்டோம். அது நிச்சயம் நடக்கும். அதனால் பார்த்து பண்ணணும். அதான் எங்களுடைய கோரிக்கை. பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு ஒரு சைக்கிள் ஓட்டி கூட அந்த வழியாக போக முடியலை.
மழை பெஞ்சா சேறு சகதி குண்டும் குழியுமா அதெல்லாம் போட்டால் எடுத்துருப்பீங்களே, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு வண்டி எடுத்துனா சில பேர் ரோட்டில் வச்சுருந்தே எடுத்துகிட்டு போகிறாங்க, வண்டி போக முடியாமல். இப்படி சில சிரமங்களுக்கு நான் ஆளாயிருக்கோம். பல தடவை சொல்லியும் எங்களுக்கு எந்த இதுவும் பலன் அளிக்கவில்லை.
உங்கள் பேருமா?
ராமு.
ஒன்றியம் வெள்ளாளவய கிராமத்தில் ரோடு சரியாக போடாதனால பிள்ளைய ஸ்கூல் போக முடியலை, மற்ற வாகனங்கள் போக முடியலை. நீங்கள் இதுக்கு ஒழுங்காக போட்டு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளோ நாளாக ரோடு போடாமல் இருக்காங்க?
கிட்டத்தட்ட 35-40 வருஷமாக போடலை.
35 வருஷம் ஆச்சு.
அதை இருக்கிற இன்னுமே இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. எதாக இருந்தாலும் நீங்கள் ஒரு உதவி செய்கிற மாதிரி போட்டு கொடுத்துருங்க.
இப்போ இந்த ரோடு எங்கேருந்து போகிறதுமா? இந்த கிராம ரோடு வந்து எங்கெங்கே போய் யூஸ் பண்ணுற ரோடாக இருக்குது உங்கள் கிராமத்தில் உள்ளவங்க?
எங்கள் கிராமத்தில் உள்ளவங்க ஆவுடையார் கோவில், ஏம்பல், சத்திரப்பட்டி, இது பழந்தாமரை, புண்ணிய வயல், ஆவுடையார் கோயில் இந்த லைனில் போகிறது.
சார்.
இந்த ரோடு.
மயானக்கரையும் இதுதான், இந்த ரோடு தான் போகிறது. விவசாயிகளும் இந்த ரோட்டில் தான்.
இல்லை, ஓகே ஓகே, நல்லதா விடுங்க.
இரு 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 இரு. ம் ம்.
வேண்டாம் வேண்டாம். 35 வருஷம் ஆச்சு திருநாவுக்கரசு மந்திரியாக இருக்கையில் எங்களுக்கு ரோடு அமைச்சது. இது வரைக்கும் எதுவுமே செய்யலை. நாங்கள் வயலுக்கு போக முடியலை, புணந்தூக்கி சுடுகாடு போக முடியலை, அவ்வளோ சிரமத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு இந்த ரோடு நீங்கள் அமைச்சு கொடுக்கணும் இப்போ அப்படின்னு சொன்னோம்.
அரிமளம் ஒன்றியம் ஆலத்திமனை கிராமம், ஆலத்திமனை நல்லிக்குடி. எங்களுக்கு வந்து ரோடு வசதி இல்லை, எதுவுமே இல்லை. ரோடு வசதினா எதுவுமே எந்த இதுவும் வண்டி வாசி எதுவும் போக வழி இல்லை. ஒரு பொண்ணு உள்ளே கேட்டாலும் முடிவாகி தேதி வச்சு முடிவாகி போச்சு. அந்த பொண்ணை மறுபடியும் இந்த ஊருக்கு நாங்கள் தெரியாமல் வந்து பேசி முடிச்சிட்டோம், மறுபடியும் ரோடு வசதியினால நாங்கள் வர முடியாதுன்னு அந்த பொண்ணு கல்யாணமே நின்று போச்சு. அது மாதிரியான காரணத்தில் நாங்கள் வந்து இந்த ரோடு இந்த மாதிரி இருக்குது. நாங்கள் தலைவர், கவுன்சிலரு எல்லார்ட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கு பண்டு வந்தால் தானே, எங்களுக்கு எதுவுமே இல்லை, நாங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் பல முறை எல்லா அளவுக்குலையும் அரிமளம் யூனியனில் மீட்டிங் நான் வந்து மெம்பராக இருக்கேன். மீட்டிங்கிலெல்லாம் பேசிட்டேன். அப்போ மீட்டிங்கில் இந்த வர சொல்கிறோம், பார்க்க சொல்கிறோம் அப்படிங்கிறா. இது இப்போ வந்து இது ப்ரெஸ் இது இப்போ எலெக்ஷன் வந்துச்சு. எலெக்ஷன் வந்ததில் யாராவது ஒருத்தர் இங்கே வந்து தலைவர் இதில் நிற்கிறவங்க வந்து இந்த ஊருக்கு இந்த கிராமத்தில் வந்து உள்ளே வந்து தலைவர்கள் யாரும் வந்து ஓட்டு கேட்க வரலை. ஏன்னா அங்கே போக முடியாது, கார் போக முடியாது, வசதி இல்லை, இது இல்லைன்ட்டு எங்களை அங்கே வாங்க, இங்கே வாங்க, ஏம்பலுக்கு வாங்க, எச்சுக்கோட்டைக்கு வாங்கன்னு சொல்லித்தான் எங்களை வந்து அங்கே ஓட்டு கேட்டாங்க. நாங்களும் சரி இதை புறக்கணிக்கக்கூடாது, நம்ம போய் நிற்போம், இனிமேலாவது நம்மளுக்கு வந்து ரோடு வசதி செய்வாங்கங்கிறதுக்காக நாங்கள் அவங்க வர சொன்னதுக்கு நாங்கள் போனோம். அவங்க எங்களை தேடி வந்து ஓட்டு கேட்கத்தக்கன இருக்க நாங்கள் அவங்கள தேடி போனோம். ஒரு முடியலை, சீரியஸ் கண்டிஷனில் இருந்தவங்களை 2 மணி நேரத்துக்குள்ள காப்பாற்றக்கூடியவங்களை 4 மணி நேரம் சென்று அந்த ஆட்டோக்காரலும் காருக்காரலையும் வர சொன்னதுக்கு வரவே முடியாட்டாங்க. அந்த ஊருக்கு வர முடியாது அப்படின்டா. நாங்கள் கெஞ்சி அடித்து, நான் போன் மேலே போன் அடித்து அவங்கள வர சொல்லி அந்த அவங்கள கொண்டே காப்பாற்ற முடியுது. அறந்தாங்கி போகணும் நாங்கள்.
கொட்டையை காப்பாற்றுறதுக்கு அறந்தாங்கி போகணும். அப்படியாக இந்த காரணத்தில் நாங்கள் வந்து இந்த ஆலத்திமனையில் ரொம்ப வந்து ஏழ்மையாக எங்கள் குக்கிராமம் தான் வந்து ஒரு 20 பேர் இருக்கிறோம். 20 குடி ஆலத்திமனை, நல்லிக்குடி அது 30-40 குடி இருக்குது. ஆனால் அந்த நல்லிக்குடியும் ஆலத்திமனையும் எல்லாமே அந்த யூனியனில் எங்களை புறக்கணித்து பேசுகிறாங்க அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில். இனிமே வந்து இந்த ரோடு எங்களுக்கு வசதி செஞ்சு தள்ளைனா நாங்கள் போராட்டத்தை விட வேறு வழி இல்லை. கலெக்டர் எல்லாத்துக்கும் மனு கொடுத்துட்டோம், எல்லா அளவுக்கும் போய் பேசி பார்த்துட்டோம். எங்களுக்கு எதுவுமே வசதி வாய்ப்பு செய்யலை. ஏன் எங்களை புறக்கணிக்கிறாங்க? எங்களுக்கு காரணம் ஆலத்திமனை கிராமத்தில் இந்த ரோடு இப்போ வந்து இவங்க வந்து இப்போ எலெக்ஷன்ல நின்று இப்போ ஜெயிச்சிருக்காங்க. யாராக இருந்தாலும் தலைவரோ எவ்வளோ இருந்தாலும் இப்போ இந்த ரோட்டை வந்து பார்த்துருந்தானா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, எங்கள் ஊரில் இப்போ இந்த மாதிரி கிடக்கு, இந்த ஊருக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும்ல, ஏன் வரல? அப்போ அவங்களுக்கே தெரியுது இந்த ஊர் இந்த மாதிரி கேடுவாடா கிடக்கு அப்படின்னு அவங்களுக்கே தெரியுது. அதனால நம்ம போக முடியாது அப்படிங்கிறது காரணத்தினால தான் எங்கள் ஊருக்கு வரல. இப்போ அவங்க வந்து பார்த்துருந்தா இப்போ தெரிஞ்சிருக்கும்ல. இப்போ அவங்க வந்து பார்த்து நேரடியாக பார்த்துருந்தா அவங்க என்ன ஆக்ஷன் எடுப்போம், அந்த ரோட்டுக்கு இந்த மாதிரி இன்ன ஊரில் ரோடு வசதி இல்லை, அந்த ஊருக்கு கண்டிப்பாக ஒரு பண்டு ஒதுக்குங்க. அவங்க அங்கே உள்ள தலைவர் கவுன்சிலரு எல்லாருமே அவங்கக்கிட்ட கொடுத்தா தானே அவங்க போட முடியும். நாங்கள் அவங்களே கஞ்சி காய்ச்சுறோம், அவங்கள போட்டு தொந்தரவு பண்ணி அவங்க நாங்கள் என்ன செய்யறது என்ன செய்யறங்கிறா. அப்போ இதுக்கு காரணம் தான் என்ன, என்ன முடிவு, என்ன காரணத்தினால அந்த ஆலத்திமனை கிராமத்தையும் நல்லிக்குடியும் ஒதுக்குறதுக்கு என்ன காரணம்? இப்போ நாங்கள் ஓட்டு போடாமல் புறக்கணிக்கலையே, ஓட்டு போடுவோம், ஓட்டு போட்டோம், ஓட்டு போடாமல் புறக்கணிச்சிருக்கணும் நாங்கள். அதை ஏன் சரி நம்ம இதை வந்து தள்ளக்கூடாது, ஓட்டு போடாமல் தள்ளக்கூடாதுங்கிறக்காக தான் நாங்கள் ஓட்டு போட்டோம். ஓட்டு போடாமே நாங்கள் புறக்கணிச்சுதான் அவங்க வந்து சரி ஓட்டு நாங்கள் இத்தனை மக்கள் ஓட்டு போடலை அப்படின்னு ஓட்டு போடாமல் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட எதையும் கேட்டிருக்க முடியாதுல்ல, கேட்க முடியாதுல்ல, நீங்கள் தான் ஓட்டே போடலைன்னு கேட்பிய. அந்த காரணத்துக்காண்டி நாங்கள் ஓட்டு போட்டோம். இப்போ ஓட்டு போட்டு ஜெயிச்சாங்க. இனிமேலாவது வந்து எங்களுக்கு இந்த ஆலத்திமனைக்கு எங்களுக்கு ஒரு நல்லதை செய்யுங்க. இந்த ரோடு வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கணும். இப்போ வந்து இப்போ எப்படின்னா அதை எப்படி சொல்கிறதுனா ரொம்ப கேடுபாடு.
இப்போ இந்த ரோடு வந்துட்டா என்னம்மா சொல்கிறீங்க?
இந்த ரோடு வந்துட்டா
ரோடு போடலைன்னா அடுத்த கட்ட என்ன முடிவில் இருக்கீங்க?
ரோடு போடலைன்னா இனிமே வந்து ரோடு போடலைன்னா மறுபடி எலெக்ஷன் வரும்ல, இந்த எலெக்ஷனு போராட்டம் எதுக்குமே நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், புறக்கணிச்சிருவோம். இனிமே வந்து போராட்டம் தான், இனி வந்து போராட்டம் தான் ரோட்டில்.
உங்கள் பேருமா? உங்கள் பேருமா? உங்கள் பேர்?
என் பேர் சித்திரவழி.
கிராமம் மற்றும் நல்லிக்குடி கிராமம் இடையே உள்ள சாலைகள் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. இது வந்து ரோடு போட்டு 20 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. துறை ரீதியாக பஞ்சாயத்து தலைவர் மற்றும் கவுன்சிலர்கிட்ட பல முறையும் முறையிட்டாச்சு. அதுக்கான நடவடிக்கை எதுவும் எடுக்கலை. ரோடு வசதியினால் பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்க, கர்ப்பிணி பெண்கள் மற்றும் இருக்க பிள்ளைங்கள்லாம் போக்குவரத்து வசதியை நம்பி ரொம்ப மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். அதனால் எங்களுக்கு இந்த ரோட்டை சீரமைச்சு தரணும். மற்ற இல்லைன்னு வைங்களேன், எங்களுக்கு போராட்டத்தை விட வேறு எதுவும் இல்லை. தேர்தல் புறக்கணிப்பு பண்ணாமல் இருந்தோம். அந்த நேரத்தில் சூழ்நிலை சரியில்லாதனால நாங்கள் தேர்தல் புறக்கணிப்பு பண்ணலை. அதனால் சீரமைச்சு நல்லிக்குடி கிராமத்துக்கும் எங்கிட்ட ஒரு 200 குடியிலேருந்து 300 குடிமக்கள் வரையும் இங்கே இருக்காங்க. சாலை போக்குவரத்துனால பொண்ணு.